அனுரகுமார திசாநாயக்குக்கு மண்டை பழுதாயிட்டு நினைக்கிறேன்.
அனுரவை அறிவில்லாதவர் என்று சுட்டிய தமிழ் அமைச்சர், சிஐடிக்கு அழைத்த அனுர அரசு, ஐந்து மணி நேர விசாரணை, பரபரப்பாகும் கொழும்பு நகரம். அதிரடியாக கைது செய்யப்பட்டார் ஹரின் பெர்னாண்டோ. அனுர ஆட்சியில் வீதியில் ஆட்டம் போட்ட சிங்கள அரசியல்வாதிக்கு நேர்ந்த கதி. தேவிபுரம் மாவீர துயிலும் இல்லத்தின் சிரமதான பணிகள் ஆரம்பம், தயாராகும் தமிழர் தாயக பகுதி. வடக்கில் விடுவிக்கப்பட்ட இராணுவ முகாம், அனுரவை எச்சரிக்கும் நாமல், இப்படி செய்ய வேண்டாம். கூடுகின்றது புதிய நாடாளுமன்றம், அதிரடியாக மாற்றப்பட்ட மரபுகள், அனுரவின் நேரடி வழிகாட்டலில் அதிரடி காட்டும் குழு. புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. எதிர்க்கட்சி தலைவராக ரணில், கசிந்த உட்கட்சி தகவல். மன்னார் வைத்தியசாலையில் இளம் தாயும் பிள்ளையும் மரணம், யாழுக்கு அனுப்பப்பட்ட உடல். ஐஸ் போதைப் பொருளுடன் ஒரு மாதத்தில் இரண்டு தடவை கைதான சந்தேக நபர், கல்முனையில் சம்பவம். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை முன்னிலையாகியிருந்த நிலையில் தற்போது அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான சர்ச்சைக்குரிய வீடியோவை பிரித்தானிய சேனல் போ கடந்த ஆண்டு ஜூன் மாதம் எட்டாம் தேதி ஒளிபரப்பியிருந்தது. சுமார் ஐம்பது நிமிடங்கள் ஒளிபரப்பான குறித்த காணொலியில் சுவிட்சர்லாந்தில் தங்கியுள்ள பிள்ளையானின் அணியின் முன்னாள் ஊடக பேச்சாளரான அசாத் மௌலானா என்பவரை அந்த தகவலை முன்வைத்திருந்தார். பின்னர் சம்பந்தப்பட்ட காணொலியின் உள்ளடக்கம் குறித்து ஆராய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு முறைப்பாடு கிடைத்ததை தொடர்ந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதுளை நகரில் சட்டவிரோத பேரணியொன்றை நடத்தியதற்காக முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ பதுளை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பதினோராம் தேதி முன்னாள் அமைச்சர் ஆதரவாளர்கள் குழுவுடன் இணைந்து துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பட்டாசு கொளுத்திக் கொண்டிருந்த போது தேர்தல் தகராறு தீர்க்கும் நிலையமும் பதுளை காவல்துறையினரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தை கலைத்தனர். முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ மற்றும் காவல்துறையினருக்கு இடையில் இடம்பெற்ற வாக்குவாதம் காரணமாக அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இச்சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஹரின் பெர்னாண்டோவிடம் வாக்குமூலம் பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனிடையே வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் அவர் ஐந்து லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளார். ராணுவ முகாம்களை விடுவிப்பதில் வடமாகாணமாக இருந்தாலும் தென்மாகாணமாக இருந்தாலும் தேசிய பாதுகாப்பு பேணப்படுவது மிகவும் முக்கியமானது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வடக்கில் ராணுவ முகாம் ஒன்று விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் இன்று தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இட்ட பதிவொன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
புதிய நாடாளுமன்றம் நாளைய தினம் கூடவுள்ள நிலையில் இதுகால வரை காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வந்த மரபுகள் மாற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிகழ்வை முடிந்தவரை எளிமையாக நடத்துவதற்காக இந்த மாற்றம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தை கூட்டுவது தொடர்பில் பின்பற்றப்பட்டு வந்த சில மரபுகள் இம்முறை நீக்கப்பட்டுள்ளதாக சார்ஜன் குஷான் ஜெயரத்ன கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வெளியிட்டார். நாடாளுமன்ற வளாகத்தில் ராணுவ அணிவகுப்பு இடம்பெறாமல் அதேவேளை நவம்பர் இருபத்தோராம் தேதி வியாழனன்று புதிய நாடாளுமன்றத்தின் திறப்பு விழாவில் ஜெயமங்கள பாடலும் இடம்பெறாது என ஜெயரத்ன தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவேற்கப்பட்டு காத்திருப்பறைக்கு அழைத்துச் செல்லப்படுவார். அங்கிருந்து அவர் கொள்கை விளக்கத்தை வெளியிடும் அறைக்கு அழைத்துச் செல்லப்படுவார். வியாழன் கூட்டத்தொடரின் பொழுது சபாநாயகரும் தேர்ந்தெடுக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிதாக நியமிக்கப்பட்ட அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க சபையின் தலைவராகவும் நலிந்த ஜெயதிச அரசாங்கத்தின் பிரதம கொறடாவாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதிய நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வில் பங்கு பெற்றவிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் காலை ஒன்பது மணிக்கு நாடாளுமன்ற வளாகத்துக்கு வருகை தருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வு நாளைய தினம் முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் அறிவித்தல் ஒன்றை விடுத்து நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர மேற்குறித்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். நூற்றி அறுபது நாடாளுமன்ற தொகுதிகளில் இருந்து நூற்றி தொன்னூற்றி ஆறு பேர் நேரடியாகவும் இருபத்தொன்பது பேர் தேசிய பட்டியலினூடாகவும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட உள்ளனர். இந்த தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அகில இலங்கை ரீதியில் நூற்றி நாற்பத்தி ஒரு ஆசனங்களை கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு பிரவேசித்து எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்க உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பல உறுப்பினர்கள் ஆதரவளித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள ஒரு குழு ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்க்கட்சி தலைமையின் கீழ் செயற்பட தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தினூடாக ரணில் நாடாளுமன்றத்துக்கு பிரவேசிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதன் அடிப்படையில் கட்சியின் இரண்டு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் பதவி விலகல் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம்தாயின் சடலம் மேலதிக பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதான இளம்தாய் வேணுஜா திருமணமாகி பத்து வருடங்கள் பிள்ளை இல்லாத நிலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காய் மன்னார் மகப்பேற்று விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையின் போது பிள்ளையும் தாயும் மரணமடைந்துள்ளனர். இந்த நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதியில் போராட்டம் நடத்தியிருந்த நிலையில் வைத்தியசாலையில் பதற்றமான நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் நிலைமையினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மன்னார் நீதவான் நீதிமன்ற நீதிபதி இறந்த தாயின் சடலத்தை பிரேத பரிசோதனைகளுக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
பாடசாலை மாணவர்கள் உட்பட இளைஞர்களை இலக்கு வைத்து ஐஸ் போதைப் பொருட்களை வியாபாரம் செய்து வந்த சந்தேக நபரை இரண்டாவது தடவையாக கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். இன்று அதிகாலை கல்முனை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் பொழுது சந்தேகத்துக்கிடமாக நடமாடிய குறித்த சந்தேக நபரை ஒரு கிராம் அறுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்தனர். அத்துடன் குறித்த சந்தேக நபர் ஏலவே கல்முனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் மற்றொருவருடன் கல்முனை கடற்கரை பள்ளி வீதியில் வைத்து கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கைதாகிய சந்தேக நபர் கல்முனை குடி மதிரிசா வீதியினை வசிப்பிடமாக கொண்ட இரண்டு பிள்ளைகளின் தந்தை என்றும் கடந்த நவம்பர் மாதம் பதினோராம் தேதி ஐஸ் போதைப் பொருளுடன் ஏற்கனவே அவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலையானவர் என விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சந்தேக நபரை இன்று கல்முனை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்த கல்முனை விசேட அதிரடிப்படையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த கைது நடவடிக்கையானது கல்முனை விசேட அதிரடிப்படை முகாம் பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் R A D C S ரத்நாயக்கவின் பணிப்புரைக்கு அமைய முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. mullaithivu மாவட்டத்தில் உள்ள மாவீர துயிலும் இல்லங்களில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் துயிலும் இல்லங்களின் பணிக்குழுவினர் மற்றும் மாவீரர்களது பெற்றோர் உறவினர்கள் இணைந்து குறித்த சிரமதான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் mullaithivu மாவட்டத்தில் இறுதியுத்த காலப்பகுதியில் உருவாக்கப்பட்ட துயிலும் இல்லங்களில் ஒன்றான தேவிபுரம் பகுதியில் அமைந்துள்ள தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தின் சிரமதான பணிகள் இன்றைய தினம் இடம்பெற்றன. உறவுகளுக்கான அஞ்சலி செலுத்தப்பட்டு தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்ல பணிக்குழுவினர் மற்றும் மாவீரர்களது பெற்றோர் உறவினர்கள் இணைந்து குறித்த சிரமதான பணிகளில் ஈடுபட்டனர். mullaithivu மாவட்டத்தில் பல துயிலும் இல்லங்கள் காணப்படுகின்ற நிலையில் வருடம்தோறும் பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் நவம்பர் இருபத்தி ஏழில் அனைத்து துயிலும் இல்லங்களிலும் மாவீரர்களின் பெற்றோர்கள் உறவினர்கள் சென்று உயிர்நீத்த மாவீரர்களை நினைவில் கொண்டு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் mullaithivu மாவட்டத்தில் உள்ள கள்ளிக்காடு மாவீரர் துயிலும் இல்லம், முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லம், அளம்பில் மாவீரர் துயிலும் இல்லம், ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், வன்னி விளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், தேராவில் மாவீரர் துயிலும் இல்லம் ஆகிய துயிலும் இல்லங்களிலும் இறுதியுத்த காலப்பகுதியில் உருவாக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்லம், இரட்டை வாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்லம், இரணைப்பாலை மாவீரர் துயிலும் இல்லம், தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் போன்ற மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் மேலும் பல பொது இடங்களிலும் இம்முறையும் மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அனுரகுமார திசாநாயக்குக்கு மண்டை பழுதாயிட்டு நினைக்கிறேன்.
அனுரவை அறிவில்லாதவர் என்று சுட்டிய தமிழ் அமைச்சர் சிஐடிக்கு அழைத்த அனுர அரசு ஐந்து மணி நேர விசாரணை, பரபரப்பாகும் கொழும்பு நகரம். அதிரடியாக கைது செய்யப்பட்டார் ஹரின் பெர்னாண்டோ. அனுர ஆட்சியில் வீதியில் ஆட்டம் போட்ட சிங்கள அரசியல்வாதிக்கு நேர்ந்த கதி. தேவிபுரம் மாவீர துயிலும் இல்லத்தின் சிரமதான பணிகள் ஆரம்பம், தயாராகும் தமிழர் தாயக பகுதி. வடக்கில் விடுவிக்கப்பட்ட இராணுவ முகாம் அனுரவை எச்சரிக்கும் நாமல், இப்படி செய்ய வேண்டாம்.
கூடுகின்றது புதிய நாடாளுமன்றம், அதிரடியாக மாற்றப்பட்ட மரபுகள், அனுரவின் நேரடி வழிகாட்டலில் அதிரடி காட்டும் குழு. புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. எதிர்க்கட்சி தலைவராக ரணில், கசிந்த உட்கட்சி தகவல். மன்னார் வைத்தியசாலையில் இளம் தாயும் பிள்ளையும் மரணம், யாழுக்கு அனுப்பப்பட்ட உடல். ஐஸ் போதைப் பொருளுடன் ஒரு மாதத்தில் இரண்டு தடவை கைதான சந்தேக நபர், கல்முனையில் சம்பவம்.